அனைவருக்கும் வணக்கமுங்க. பல்லடத்தில் வந்து பல்லடம் நகருக்கு ஒட்டிய கிழவரமா திருப்பூர் சாலை சந்திப்புக்கு பக்கத்துலேயேங்க ஒரு ஆறரை சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து பல்லடம் போகையில் இந்த மூன்று சாலை சந்திப்பு வருதுங்களா, அதில் வந்து வலது பக்கமாக திரும்பணும்னா பழைய பல்லட பேருந்து நிலையம், இடது பக்கமாக திரும்பணும்னா காங்கே தாராபுரம் போகிற சாலைங்க. அதில் கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா அங்கே சக்தி ஹோட்டல்னு இருக்குது. இது வந்து இப்போ எஸ்ஏ ரெசிடென்சின்னு பேர் மாதிரி இருக்குதுங்க. இந்த எஸ்ஏ ரெசிடென்சி ஒட்டிய ஒரு சாலை உள்ள ஒரு வேன் நிற்கிது பார்த்தீங்களா, அது வழியாக உள்ளே போகணும். இங்கேருந்து திருப்பூர் சாலையிலேருந்து போகல இடது பக்கமாக அந்த எஸ்ஏ ரெசிடென்சி ஒட்டியே இடது பக்கமாக அந்த வண்டிகள் உள்ளே போய் திரும்புது பாருங்க, அது வழியே போனோம் அப்படின்னா இந்த சாலைக்கு பேர் பெத்தாம்பாளைய சாலைங்க. இதில் கொஞ்ச தூரம் போனோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சாலை இடது பக்கம் திரும்ப திரும்பாமல் நேராக போகணும். அந்த பொண்ணு போகுது பார்த்தீங்களா, அது வழியே நேராக உள்ளே போனோம்னா அங்கே ஒரு தார் சாலை போகுங்க. முதல்ல ஒரு லேஅவுட் இருக்குது, ரெண்டாவது ஒரு லேஅவுட் இருக்குது. ரெண்டாவது லேஅவுட்டில் இந்த வீட்டை ஒட்டி இடது பக்கமாக உள்ளே திரும்பணும். தூரத்தில் அந்த வீடு தெரியுதுங்களா, அந்த வீட்டுக்கு அடுத்தது இந்த வீட்டுக்கு ஏற்ற பூமிங்க. ஆறரை சென்ட் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. அருமையான பூமி, கெட்டி மண்ணுங்க, ஜல்லி மண், களிமண் பூமி கிடையாது, கெட்டி மண்ணுங்க. அசிவாரம் அருமையாக இருக்கும். இங்கே நிலத்தடி நீர் வளம் இருக்குது, குடிநீர் வசதியும் இருக்குது, மின் வசதி இருக்குதுங்க. பல்லடத்துக்கு ரொம்ப பக்கம், ஒரு அஞ்சு நிமிடத்தில் பல்லடத்துக்கு போயிடலாம். அருகில் நிறைய கடைகள் இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. எதிர்கால முதலீடாக இருந்தாலும் சரி, அல்லது உடனே வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, தாராளமாக வாங்கலாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம், அதில் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நன்றிங்க.